Lovely subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கிற டீல் என்ன அப்படின்னாக்கா, முட்டுக்காட்டோட போட் ஹவுஸ்க்கு 3 கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே போட் கிளப்ல ஒரு கிரவுண்டோட ரேட் 1.25 கோடி ரூபாய். 13 கிரவுண்ட் அதோட என்டையர் எக்ஸ்டென்டா இருக்கு வித் வைடர் ஃப்ரண்டேஜ், அதுவும் கெனால் பார்த்த மாதிரியான property. So wider frontage with canal பார்த்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி போட் கிளப்ல. இந்த ப்ராப்பர்ட்டியை சுத்தி என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். நம்ம சேனலை இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். டியர் ஆடியன்ஸ், போட் கிளப்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, அதோட பிரைஸ் வந்து 1.25 கோடி ரூபாய் பெர் கிரவுண்டோட ரேட் அப்படின்ற ரேட்ல தான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு அந்த ஓனர். அவரோட நம்பர் ஆஸ் யூஷுவல் நம்ம சேனல்ல கொடுக்குற மாதிரியே டைரக்ட் ஓனரோட கான்டாக்ட் தான் ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நெக்ஸ்ட்ல பிஜிஎனோட ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட என்ட்ரன்ஸ்ல ஆப்போசிட்ல ஆல்டஸ்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பார்த்தேன். ஜஸ்ட் இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து வெளியில வந்துட்டோம் அப்படின்னா கிரீன் கோகனட்டோட ரிசார்ட்ஸ் இருக்கு. பக்கிங்ஹாமோட மிகப்பெரிய ப்ராஜெக்ட் அந்த ரோட்டுக்கு முன்னாடி இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து வெளியில வந்து ஜஸ்ட் ஒரு சிக்னல்ல ரைட் எடுத்துட்டோம்னா டென்டேட்டிவா ஒரு 500 மீட்டர்ஸ்ல எம்ஜிஎம் டிஸ்னி வேர்ல்டு இருக்கு. எஸ், ஈசிஆர்ல இருக்கிற போட் கிளப்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ஈசிஆரோட போட் கிளப் பக்கிங்ஹாம் கெனாலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே ரொம்ப பீஸ்ஃபுல்லா நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி அமைஞ்சிருக்க லொக்காலிட்டி தான். இந்த ஏரியால பீப்புள் யார் வந்து இந்த ஏரியால செட்டில் ஆறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கார்பரேட்ஸோட கெஸ்ட் ஹவுஸ் இந்த ஏரியால செட்டில் ஆறாங்க. ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இந்த இடத்துல அகாமடேட் ஆகி இருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவோட ரெண்டல் நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு இல்லை. இன்கேஸ் ஒரு 3 to 4 கிரவுண்ட்ஸ்ல அந்த ஏரியால ப்ராப்பர்ட்டி இருந்தது அப்படின்னா வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய்க்கு அது வந்து உங்களுக்கு ஈல்டு எடுத்து தருன்றதுல சந்தேகம் இல்லை. இந்த ஏரியால அமைஞ்சிருக்கிற சில ப்ராப்பர்ட்டிஸோட வியூ தான் இப்போ உங்களோட பார்வைக்காக வச்சிருக்கேன். இதோட ஜஸ்ட் பிஹைண்ட்ல அல்லது அதுக்கு பிஹைண்ட்ல இது அப்படின்னு சொல்லலாம். ஆன் the ஈசிஆர்ல அந்த இடத்துல பக்கிங்ஹாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வில்லா கம்யூனிட்டி டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 9.5 க்ரோஸ் அப்படின்ற ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 8500 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா கிட்டத்தட்ட 3.5 கிரவுண்ட் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. 3.5 கிரவுண்டுக்கு அவங்களோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் 9.5 க்ரோஸ் வில்லாவோட சேர்த்து தராங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்கேஸ் அந்த இடத்துலலாம் நீங்கள் ஒரு வில்லா வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த வில்லாவோட பட்ஜெட் அப்படின்றது 50 to 1 crore வரைக்கும். ப்ராப்பர்ட்டியை பொறுத்து, நீங்கள் கொடுக்குற ஃபெசிலிட்டிஸை பொறுத்து ப்ராப்பர்ட்டியோட ரெண்டல் வேல்யூ மாறுதுங்க. ஸோ நல்ல ஒரு ரெகுலர் ஃபிக்ஸட் ரெவென்யூ வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான லொக்காலிட்டியில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி பண்ணிக்கிறீங்க அப்படின்னாக்கா மந்த் ஆன் மந்த் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை தட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பக்கிங்ஹாம் கெனாலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருக்கிறதே பக்கிங்ஹாம் கெனால பார்த்து தான் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியில் நின்றா ஜஸ்ட் ஆப்போசிட்ல என்னால் பார்க்க முடிஞ்சது ஹிரானந்தானி கார்டன்ஸ் அப்படின்ற ஒரு பெரிய ப்ராஜெக்ட். ஓஎம்ஆர்ல இருக்கிற அந்த ப்ராஜெக்ட்க்கு ஜஸ்ட் பிஹைண்ட்ல அல்லது இதுக்கு நேர ஆப்போசிட்ல அந்த ப்ராஜெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 13 கிரவுண்ட் இதோட என்டையர் எக்ஸ்டென்ட்டாக வச்சிருக்காங்க. பெர் கிரவுண்டோட ரேட் 1.25 க்ரோஸ் தான் அவங்களோட ஆஸ்கிங் ப்ரைஸ். ரொம்ப ரீசனபிள் அந்த ஏரியாவில் போயிட்டு இருக்கிற மற்ற ப்ராஜெக்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது. இந்த ப்ரைஸும் நெகோஷியபிள் தான். எனக்கோ அல்லது வேற யாருக்குமோ இதில் நீங்கள் எந்த கமிஷன்ஸும் தர வேண்டியதில்லை. அவரோட நம்பர் தான் ஸ்க்ரீனில் டைரெக்டாக கொடுத்துருக்கேன்றதுனால கூப்பிட்டு பேசுங்க. இது மேபி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ட்ரீட்டாக இருக்கலாம். Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.